நான் டாக்டர் டென்னிஸ் கோயில் பிள்ளை, இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய மாநில பொருளாளர். இப்பொழுது இங்கே வந்து எஸ்ஐஆர் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். பல்வேறு தலைவர்கள் வந்திருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
வாமா சண்முக வாமா சண்முக.
சண்முகசுந்தரம் ஐயா அவர்களும் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்லிமெண்ட் தேர்தலும் சரி, பீகார் தேர்தலும் சரி, நம்ம அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பேருக்கு ஒரு எஸ்ஐஆர் என்று சொல்லி ஓட்டை நிறைய மக்கள் வாக்காளர்களை வாக்களிக்க முடியாமல் செய்கிற ஒரு செயலை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதுக்கு பேருக்கு நடத்தப்படுதுங்கிறதா உண்மை. தேர்தலை வெற்றி பெறுவதற்கு பல அவர் வியூகங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஏராளமான கள்ள ஓட்டுகள் நம்ம இந்திய தேசத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அத்தனை ஆதாரங்களையும் கொடுத்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆக நம்ம ஓட்டு போட்டுதான் அவங்க ஜெயிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. திருட்டுத்தனமாக எத்தனையோ வியூகங்களை வகுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு மக்களை கஷ்டப்படுத்தி கொண்டு படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த தே இந்த எஸ்ஐஆரை தமிழ்நாடு கோர்ட்டுக்கே போய் கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை கோர்ட்டு கோர்ட்டு வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் கேளுங்கன்னு சொல்லி. ஆக தேர்தல் ஆணையம் இன்றைக்கு நியாயமான முறைப்படி அமைக்கப்படவில்லை, இந்த தலைவர்களாம் நியமிக்கப்படவில்லை. ஆக அவர்களெல்லாம் பதவி விலக வேண்டும், இந்த தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும் சொல்லி இந்திய ஒற்றுமை இயக்கம் வலியுறுத்துகிறது.